அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் Disney plus Hotstar.
Mythri movie makers தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ வெற்றி நடை போடுகிறது.
ஜாதக கட்டத்துல அவருடைய எதிர்காலத்தை பத்தி மட்டும்தான் சொல்ல முடியுமா, அல்லது அவர்களுடைய குடும்ப உறவினர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கையில நடக்க போற விஷயங்கள் பத்தியும் சொல்லலாமா?
எல்லாருடைய பலன்களையும் ஒருவர் ஜாதகத்தை வச்சு பார்க்க முடியும். இதுக்கு சூட்சுமம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா,
இந்த கடைசி குழந்தையினுடைய ஜாதகத்தை தான் குடும்ப ஜாதகமா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
பெரும் பங்கு கடைசி குழந்தை வகிக்கும். நான் என் ஃபேமிலியில் கடைசி குழந்தை. நான் குழந்தையா இருக்கிறப்ப jothidar சொன்னார்,
கடைசி குழந்தை வந்து ஆண் குழந்தையா தான் இருக்கணுமா, அல்லது பெண் குழந்தையா இருந்தா பெண் குழந்தையோட ஜாதகமும் பார்க்கலாமா?
பெண் குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா அதோட உங்களுக்கு கணக்கு க்ளோஸ் ஆகுதுன்னு அர்த்தம். நான் பண்ற எல்லா தப்புக்கும் தண்டனை என் பையனுக்கும் கிடைக்கும்.
அப்ப பெண் குழந்தைகளுக்கு கிடைக்காதா?
கிடைக்காது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, மாந்திக்குன்னு உங்களுக்கு தசா புத்திகள் கிடையாது. இது இருந்தாதான் ஒருத்தங்க எந்த காலத்துல வராங்க, அவங்க எந்த மாதிரியா போறாங்கன்னு ஒரு டிஸ்கிரைப் பண்ணவே முடியும். இந்த டேட்டாவே இல்லை அப்படின்னா இவங்களை கண்டுபிடிக்கிறதே வீண் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அதனால நம்மளுடைய தமிழ் ஜாதக முறைப்படி மாந்திக்கு முக்கியத்துவம் இல்லை. இப்போ ஒரு லக்னத்துல மாந்தி இருக்குது அப்படின்னா முதல்ல அவங்க உயிரை அதை இறுக்கி பிடிச்சிரும். இந்த மாந்தி தோஷம் உங்களை பிடிக்கக்கூடாதுன்னா முதல்ல இலவு காரியங்களுக்கு நீங்க அட்டன் பண்ணணும். வெறும் கையோட போகவே கூடாது. செவ்வாய், மாந்தி, சனி இந்த மூணும் ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்துக்கிட்டாங்க, இல்ல சனி செவ்வாய் இருந்து இதை மாந்தி பார்க்குறாரு, இப்படி இந்த மூணு காம்பினேஷனுக்குள்ள ஒரு சேர்க்கை இருக்குது அப்படின்னா அந்த ஆள் இந்த மாதிரி கும்பலா வண்டியில போகும்போது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஜாதக கட்டத்துல வந்து பல கேள்விகள் வந்து பலருக்கும் இருக்கு. குறிப்பா வந்து நம்ம ஒருத்தரோட ஜாதகத்தை எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொன்னா அந்த ஜாதக கட்டத்துல அவருடைய எதிர்காலத்தை பத்தி மட்டும்தான் சொல்ல முடியுமா, அல்லது அவர்களுடைய குடும்ப உறவினர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கையில நடக்க போற விஷயங்கள் பத்தியும் சொல்லலாமா?
எல்லாருடைய பலன்களையும் ஒருவர் ஜாதகத்தை வச்சு பார்க்க முடியும். இதுக்கு சூட்சுமம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் lagnam, lagnam தான் நான் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ என் ஜாதகத்தை வச்சு எங்கள் அம்மாவுக்கு பார்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என் லக்னத்திலிருந்து நாலாவது வீடு என்னுடைய அம்மாவுடைய வீடு. இந்த நாலாம் அதிபதி வச்சு எங்கள் அம்மாவுடைய எல்லா பலாபலன்களையும் நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணிட முடியும். எங்கள் அம்மாவுக்கு லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கணுன்னா என்னுடைய நாலாவது வீட்டை லக்னமாக வச்சுக்கோங்க. இதை லக்னமாக வச்சு இப்போ ஒரு பலன் எடுங்க. இப்போ இதிலிருந்து நாலாவது வீடு எங்கள் அம்மாவுடைய அம்மா வீடு, ஓகேங்களா? இப்படி நீங்கள் பலன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த நாலாவது வீட்டிலிருந்து ஏழாவது வீடு அப்படின்னா என்னுடைய பத்தாவது வீடு இவங்களுடைய கணவருடைய வீடாக வரும். ஸோ இப்படியே நீங்கள் யாருக்கு இப்போ என் தம்பிக்கு பார்க்கணும் அப்படின்னா என் லக்னத்திலிருந்து மூணாவது வீடு இளைய சகோதரன், என்னுடைய சகோதரன் சகோதரி, அவங்கள லக்னமாக வச்சு மீண்டும் எல்லா பலன்களையும் எடுத்தீங்க அப்படின்னா எழுபது சதவீதம் அக்யூரசியான பலன் வரும். இது கரெக்டா அப்படின்னு நமக்கு இப்போ டவுட் வருது அப்படின்னா,
குழந்தை இப்ப நம்மளோட குழந்தைகளுக்கு பார்க்கணும் அப்படின்னா
முதல் குழந்தைக்கு பார்க்குறீங்கன்னா நம்ம லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீடு முதல் குழந்தை, ஏழாவது வீடு இரண்டாவது குழந்தை, ஒன்பதாவது வீடு மூன்றாவது குழந்தை, அப்படியே கண்டினியூவாக போய்கிட்டே இருக்கும். இப்போ என் ஜாதகத்திலிருந்து எங்கள் அப்பாவுக்கு பார்க்கணும் அப்படின்னா என் கட்டத்திலிருந்து ஒன்பதாவது வீடு எங்கள் அப்பாவுடைய வீடு, ஓகேங்களா? இப்போ ஒன்பதுல இருந்து ஒன்பது எங்கள் அப்பா கிட்ட இருந்து மறுபடியும் ஒன்பது என்னன்னீங்க அப்படின்னா ஒன்பதுக்கு நேர் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடு மூணாம் நம்பர் இருக்கும். மூணு அப்படிங்கிறது ஏழு, நாலு அப்படிங்கிறது எட்டு, அஞ்சு அப்படிங்கிறது ஒன்பது, ஒன்பது வந்துடும். ஏழு எட்டு ஒன்பது. இப்போ இந்த அஞ்சுங்கிறது என்னுடைய அப்பாவோட அப்பா, அப்போ என்னுடைய தாத்தா. இந்த தாத்தா எந்த தாத்தானா என் அப்பாவோடைய அப்பா. இப்போ நீங்கள் ஒன்பதுலேருந்து திருப்பி ஒன்பது என்னன்னீங்கனாலும் என்னோட அஞ்சு வந்துடும். அப்போ எங்கள் தாத்தாவுக்கு பார்க்கணுன்னா என்னுடைய லக்னத்திலிருந்து அஞ்சை பார்க்கலாம். அதிலிருந்து திருப்பி நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கனாலும் இந்த உறவு முறைகள் கரெக்டாக அந்த ஜாதகத்தில் வந்து உட்காரும். என்னுடைய தாய் மாமாவுக்கு பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய லக்னத்திலிருந்து ஆறு. என்னுடைய மூத்த சகோதரருக்கு பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா பதினோராவது வீடு. எனக்கு வந்து ஒரு தத்து பிள்ளை எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, இது என் ஜாதகத்தில் தத்து பிள்ளை வளர்க்கலாமானா பத்தாவது வீடு. இப்போ என்னுடைய பன்னெண்டாவது வீடு அப்படின்னா எங்கள் அம்மாவுடைய அம்மா அப்பா, இந்த அம்மாவுடைய முன்னோர்கள் வழி எல்லாருமே என்னுடைய பன்னெண்டாவது வீட்டில் வரும். இப்படியே திரும்ப அவங்கள லக்னமாக வச்சு வச்சு நீங்கள் பலன் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா உறவு முறைக்கும் உங்களால் ஒரே ஜாதகத்தை வச்சு பலன் எடுக்கலாம். பலன் அக்யூரஸியாக வரும்.
பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, குடும்பத்துல வந்து இருக்கிற ஆண் குழந்தையினுடைய, அதாவது மூன்றாவது, அதாவது இது அதாவது க நிறைவா இருக்கிற அந்த அந்த கடைசி குழந்தையினுடைய ஜாதகத்தை தான் குடும்ப ஜாதகமா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது இதுல வந்து எப்படி கனெக்ட் ஆகுது?
ஆமாங்க, பெரும் பங்கு கடைசி குழந்தை வகிக்கும். நான் என் ஃபேமிலியில் கடைசி குழந்தை அப்படின்னா, நான் குழந்தையா இருக்கிறப்ப jothidar சொன்னார், இந்த கடைசி பையன் எப்போ தலையெடுக்கிறானோ அப்போ தான் உங்கள் குடும்பம் வளர்ச்சியை நோக்கி போகவே ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் படுற கஷ்டம் இவன் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்னார். எனக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் டிஃப்ரென்ஸே பத்து வருஷம். அப்போது இந்த இடைப்பட்ட இந்த பத்து வருடங்கள் எங்கள் அண்ணன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். அதிலிருந்து பத்து வருஷம் கழிச்சு தான் நான் சம்பாதிக்கிறேன். இந்த பத்து வருஷமும் என் குடும்பம் கஷ்டப்படுறதுக்கு என்னுடைய ஜாதகமே காரணமாக இருந்துச்சு. பின்னாடி இந்த குடும்பம் நன்றாக இருப்பதற்கும் என்னுடைய ஜாரண ஜாதகமே காரணமாக இருக்குது. அப் இது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட எங்கள் அப்பாவோடைய லெஜர் முடியுது. அதனால ஒரு லெஜர் எங்கே முடியுதோ அங்கே தான் நீங்கள் கணக்கே டேலி பண்ண முடியும். நீங்கள் லெஜரை க்ளோஸ் பண்ணிங்கன்னா தான் இங்கே கிரெடிட்டா டெபிட்டா நமக்கு தெரியும். கிரெடிட்டில் இருந்து நீங்கள் தப்பிச்சிங்க, டெபிட்டில் இருந்துச்சுன்னா போடு மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ என் பையன் பிறந்துட்டான், என்னோட லெஜர் இப்போ ஸ்டார்ட் ஆகும். திருப்பி அவனோட லெஜரை க்ளோஸ் பண்ணும்போது இப்போ இப்படியே ஒவ்வொருத்தவங்களுடைய கடைசி குழந்தைங்க எப்பயும் கடவுள் லெஜரை டேலி பண்ணுவான். டேலி பண்ணிட்டு உங்கள் கிரெடிட்டுக்கு டெபிட்டுக்கு தகுந்த மாதிரியான கிரெடிட்ஸ் உங்களுக்கு கொடுப்பான். இதனால அங்கே தீர்மானிக்கப்படுது.
இப்போ கடைசி குழந்தை வந்து ஆண் குழந்தையா தான் இருக்கணுமா அல்லது பெண் குழந்தையா இருந்தா பெண் குழந்தையோட ஜாதகமும் பார்க்கலாமா?
பெண் குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா அதோட உங்களுக்கு கணக்கு க்ளோஸ் ஆகுதுன்னு அர்த்தம். ஆண் குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா திரும்பி உங்களோட லெஜர் ஃபாலோ பண்ணுது. அதனால அதனால தான் ஆண் வாரிசுகளை மட்டும் கணக்கிலே வச்சுக்குவாங்க, பெண் குழந்தைகளை கணக்கிலே வச்சுக்க மாட்டாங்க. ஒருத்தங்களுக்கு நாலு பெண் குழந்தைகள் இருந்தாலும் ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. பெண்கள் யாருமே வாரிசுங்கிற இதுலயே வரமாட்டாங்க. வாரிசுன்னு என்னன்னா எனக்கு அடுத்து என்னை சந்ததியை கடத்தி கொண்டு போகணும், அங்கே அதோட முடிஞ்சிடும். ஆண் இல்லை அப்படின்னா அந்த சந்ததியை முடிவுக்கு வருது அப்படின்னு அர்த்தம். சினிமாக்கள்லாம் கூட நீங்க ஆமாம் நீங்க கிழக்கு கிழக்கு சீமையில படத்தெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நெப்போலியன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அவர் ஆயுள் தண்டனை முடிச்சு வருவார்.
ஆண் வாரிசு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆமா. ஆ
வந்து ராதிகா கேட்பாங்க, ஏன் அழுகுறேன்னு கேட்குறப்ப நெப்போலியன் ஒரு வார்த்தை கேட்பார், இளமை போயிருச்சேன்னு அழுகிறியா அப்படின்னு கேட்பார். இல்லை, என் வாரிசு போயிருச்சேன்னு அழுகுறேன் அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த இடத்துக்கு அவங்க என்ன மீன் பண்றாங்கன்னா, இவருடைய கணவர் ஒரு மிகப்பெரிய வீரன், இப்படி ஒரு வீரன் இருந்தாருன்னு அடுத்த சந்ததிக்கு என்னால் சொல்ல முடியாது, இந்த வீரன் செத்தானா இவனுடைய மொத்த வரலாறு மண்ணோட புதஞ்சிரும் அப்படின்னு அவங்க ராதிகா அழுவாங்க. இந்த ஒரு இன்டெப்த் மீனிங்கை அங்கே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இப்படி ஒரு நெப்போலியன்கிற ஒரு மாபெரும் வீரன், அவ்வளோதான், அவரோட அந்த சாப்டர் அங்கே க்ளோஸ் ஆகி போச்சு. இதுக்காக ஆண் குழந்தை வேணும் வேணும்னு எல்லாரும் தவமாக தவம் இருக்கிறாங்க. எதுக்காகனா தான் சந்ததியை பெருக்கிறதுக்காக இவங்க இப்படி ஒரு மனசுல என்ன வச்சிருக்காங்க.
அப்படின்னு சொன்னா வந்து இந்த ஆண் குழந்தைகள், இப்ப நம்ம வந்து பெண் குழந்தைகளை ஏன் அப்படி நினைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஆண் குழந்தைகள் அப்படிங்கிறது வர வர நமக்கான கர்மா அப்படிங்கிறது அதிக அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்திட்டே இருக்கிறோமே. அவங்களுக்கு ஏதோ நம்ம செய்யறது நல்ல கர்மாவா இருந்தா அது நல்லது, அடுத்த சந்ததிக்கு சரி போய் சேருதுன்னு நினைக்கலாம். ஆனா நம்ம பண்ற எல்லா கர்மாவும் அந்த குழந்தைங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு அப்படின்னு போகுது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஏன் வராதா, வரக்கூடாதா அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
நிச்சயமாக வரும். ஒரு நன்மையை பின்தொடர்தோ தீமையும் பின்தொடரும். அதே மாதிரி நான் பண்ற எல்லா தப்புக்கும் தண்டனை என் பையனுக்கும் கிடைக்கும்.
அப்ப பெண் குழந்தைகளுக்கு கிடைக்காதா?
கிடைக்காது, உண்மையா கிடைக்காது அவங்களுக்கு. அவங்க அதெல்லாம் வாங்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா இப்போ அடுத்த கர்மாவை அவங்க கிரியேட் பண்றாங்க. பெண் எல்லாமே கிரியேஷன். இந்த பிரபஞ்சத்திலேயே கிரியேட்டர், கடவுளுக்கு அடுத்த ஒரு கிரியேட்டர் பெண் தான், ஆண் கிரியேட்டர் கிடையாது. ஆண் வந்து அதுக்கு மூல காரணம்
அப்போ பித்ரு தோஷமோ அல்லது பித்ருக்களால வர்ற பிரச்சனையோ கர்மா அப்படிங்கிறது பெண்களுக்கு இல்லையா?
இல்லை, கம்மி தான். அதனால தான் இந்த தர்ப்பணமே பெண்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆண் வாரிசுகள் தான் கொடுக்கணும். இந்த ஆண் வாரிசுகள் மூலம் தான் கடத்தி கொண்டு போக முடியும். பெண்கள்கிட்ட நீங்கள் கடத்தி கொண்டு போகுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது, இது உண்மையாக புரியனால ஜாதி பெயரை பின்னாடி ஆண்கள் தான் போடுவாங்க, எந்த பெண்களும் போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு இதுதான் காரணம். அவங்க பெண் அப்படின்னாலே நியூட்ரல், இங்கே எதுவுமே கிடையாது. இந்த ஆணுக்கு தான் இந்த எல்லாமே சேரும்.
அடுத்து வந்து ஜாதகத்தை கட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம், மாந்தி அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இந்த மாந்தி அப்படிங்கிறது என்னது? மாந்தியால என்னென்ன விஷயங்கள்லாம் வரும்? இதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது என்ன?
சுருக்கமாக சொல்லணும்னா ராகு கேது மாதிரி தான் மாந்தியம் அப்படிங்கிறவரும் ஒரு இருள் கிரகம். ராகு கேது கட்டம் இருக்கு, ராகு காலம் அப்படிங்கிற ஒரு நேரம் இருக்கு. இந்த மாந்திக்கு இது எதுவுமே கிடையாது. ஏன் இல்லை அப்படின்னா மாந்திக்குன்னு சொந்தமா நட்சத்திரம் கிடையாது, மாந்திக்குன்னு உங்களுக்கு தசா புத்திகள் கிடையாது. இது இருந்தாதான் ஒருத்தங்க எந்த காலத்துல வராங்க, அவங்க எந்த மாதிரியா போறாங்கன்னு ஒரு டிஸ்கிரைப் பண்ணவே முடியும். இந்த டேட்டாவே இல்லை அப்படின்னா இவங்களை கண்டுபிடிக்கிறதே வீண் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அதனால நம்மளுடைய தமிழ் ஜாதக முறைப்படி மாந்திக்கு முக்கியத்துவம் இல்லை. இப்போ கடந்த ஒரு நான்கு வருடங்கள்ல நார்த் இந்தியாவிலையும் கேரளாவிலையும் இந்த மாந்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, எல்லாமே கரெக்டா இருந்தும் தப்பு நடக்குது. ஏன் இந்த காலத்துல நல்லா இருக்க வேண்டிய ஒரு தசாபுத்தி காலத்துல தப்பு நடக்குது, என்ன காரணம்னு பாக்குறப்ப அங்க என்னமோ அப்ப சம்திங் இருக்கு. அந்த சம்திங் என்னன்னு அவங்க கண்டுபிடிக்கும் போது இங்க மாந்தின்னு ஒண்ணு கண்ணுக்கு தெரியாம ஒண்ணு சுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னாங்க. ரொம்ப காலம் வரைக்கும் அது ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துதா கிளாக் வைஸ் சுத்துதானே அவங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. அதன் பிறகு கிளாக் வைஸ் மாந்தி சுத்திட்டு இருந்தாங்க. இப்ப மாந்தியும் பகல் நேர மாந்தி அப்படின்னு தனியா இருக்கு, இரவு நேர மாந்தி அப்படின்னு இருக்கு. இந்த மாந்தி யார் அப்படின்னு பார்த்தா சனி பகவானுடைய மகன். சனி பகவானுக்கும் நீலா தேவி அம்மையாருக்கும் பிறந்தவரா அப்படின்னு கேட்டா இல்ல, இவர் உருவாக்கப்பட்டவர். எப்படி அப்படின்னா, ராவணன் பத்தாவது கட்டத்திலையும் பதினோராவது கட்டத்திலையும் எல்லா கிரகங்களையும் அடக்கி வச்சிருந்தாப்புல. நீங்க இங்கதான் நிக்கணும், இங்க ரெண்டு பேரும் இந்த கட்டத்துல மட்டும்தான் இருக்குன்னு எல்லா கிரகத்தையும் அடக்கி வச்சிருந்தார், அடைச்சு வச்சிருந்தார். ஆனா இப்படி அடைச்சு வைக்கிறது அதர்மம். சனி பகவான் இந்த அதர்மத்தை தட்டி கேட்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய காலை தூக்கி பதினோராவது கட்டத்திலிருந்து பன்னெண்டாவது கட்டத்துக்கு வைக்க போனார். அப்படி வைக்க போகும்போது இதை ராவணன் பார்த்துட்டு காலை வச்சுட்டாருன்னா இவருக்கு பிறக்கக்கூடிய இந்திரஜித் பையன் அரசாளவே முடியாது, அவன் தோத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை வச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கன நேரத்துல என்ன பண்ணார், ஒரு வாளை எடுத்து சனி பகவானுடைய காலை வெட்டிட்டார். இந்த இடத்துக்கு இப்போ இப்போ நான் சொன்னது எல்லாமே எல்லா புக்லையும் இருக்கும் டெக்ஸ்ட். இப்போ இந்த டெக்ஸ்ட்டுக்கு அப்படியே விசுவல் உருவம் கொடுங்க, த்ரீ டியை அதை கன்வெர்ட் பண்ணுங்க. நான் ஒரு கத்தி எடுத்து இப்படி வெட்டுறேன் அப்படின்னா அந்த கால் பன்னெண்டுலேயே தான் விழுந்திருக்கும். ஆனால் இந்த கால் எங்கே போய் விழுந்துச்சுன்னா லக்னத்தில் போய் விழுந்துச்சு. ஜாதகங்கிறது ஸ்கொயராக இருக்கும் கட்டம், ஆனால் எல்லாமே வானத்தில் நீள் வட்டம் தான். பன்னெண்டுங்கிறது இங்கே இருக்குதுன்னா ஒன்றுங்கிற lagnam இங்கே தான் இருக்கும். இங்கே வெட்டப்பட்ட கால் இங்கே போய் விழுந்திருக்குது அப்படின்னா அந்த கத்தி மேலிருந்து கீழ் நோக்கி வெட்டப்படலை, அந்த கத்தி இப்படி வெட்டியிருக்கிறார் அவர். இப்படி வெட்டின ஒரே காரணத்தினால இங்க தெரிச்சு போய் லக்னத்துல விழுந்திருக்கு. இந்த முடிவையுமே எல்லாமே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ராவணன் யோசிச்சுட்டார். இங்க இந்த கால் விழக்கூடாது அப்படின்னு தீர்மானிச்சார். அது எங்க போய் விழுந்தாலும் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் என்னுடைய கருத்துப்படி இப்படித்தான் வெட்டியிருக்கணும், அதனாலதான் அங்க போய் கால் விழுந்துச்சு. ஆனாலும் lagnam அப்படிங்கிறது உயிர், உயிர் ஜெனிப்பிக்கக்கூடிய இடத்துல ஒரு பிரேதம் போய் விழுந்த காரணத்தினால் அந்த உயிரை அந்த பிரேதம் பிடிச்சிருச்சு. இந்திரஜித் அற்பாயிலே இறந்து போனார். அப்போ ஒரு லக்னத்துல மாந்தி இருக்குது அப்படின்னா முதல்ல அவங்க உயிரை அதை இறுக்கி பிடிச்சிரும். சனிக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, சனி அப்படின்னா தாமதம் அப்படிம்பாங்க. ஏன் தாமதம் அப்படின்னா சனிக்கு ஒரு கால் ஊனம். ஊனமா இருக்கிறவங்கள நடந்து வர சொன்னீங்கன்னா லேட்டாக தான் வருவாங்க.
அவ்வளோதான் ரீசன்.
ஆமா, சனி சம்பந்தமான சனி பகவான் சம்பந்தமான பரிகாரங்கள் செய்யும் போதும் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான பரிகாரங்களை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
சனி தாமதமாக வருது அப்படின்னா ரெண்டு கால் கரெக்டாக இருக்கிற ஒரு மனுஷன் ஸ்பீடாக வந்துடுவான். ஒரு கால் ஊனமுட்டு இருக்குன்னா அவர் தாமதமாக வருவார். இவ்வளோதானே ஒழிய அவர் வரவே மாட்டாரான்னு கேட்டால் அப்படி இல்லை, லேட்டாக வருவார். அப்போ ஏழுல இருந்துச்சுன்னா தாமத திருமணம், அஞ்சுல இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். இப்படி ஒவ்வொரு கட்டத்துலையும் அம்மா நாலுல இருந்தாருன்னா அம்மாவுக்கான நற்பலன்கள் லேட்டாக கிடைக்கும். உங்களுடைய தாய் பாசம் உங்களுக்கு லேட்டாக கிடைக்கும். ஒன்பதுல இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய தந்ததியின் பாசம் லேட்டாக கிடைக்கும். இதுக்கும் நிறைய பேர் சில அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவங்க மேலே ரொம்ப கோபமாக இருப்பாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் திடீர்னு பாசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. எப்படி இவ்வளோ அஃபெக்ட் ஆனாங்க அப்படின்னு கேட்டால் இதுதான் பாசம் தாமதமாக வரும் உங்களுக்கு. ஸோ தாமதம் தானே ஒழிய சனி என்றைக்குமே தடை பண்ண மாட்டார். இந்த மாந்தியோட கேரக்டர் என்னன்னா அழிச்சிருவார். ஏன் அப்படின்னா இவர் வந்து பிரேதம், மாந்திக்கு உயிர் இல்லை, வெட்டிட்டாலே அங்கே செத்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாந்தி தோஷம் நீங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணணும். ஏன் அப்படின்னா போன ஜென்மத்தில் இந்த தப்பை தான் நீங்கள் செஞ்சிட்டீங்க. வருங்காலத்தில் எல்லா ஜாதகருக்குமே இந்த மாந்தி தோஷம் அதிகமாகும். அதுக்கு காரணம் நாம் எல்லாருமே வேலை நிமித்தமாக வெளியூரில் தான் இருக்கும். சொந்த ஊருக்கோ நம்ம சொந்த பந்தங்கள் இறப்புக்கோ யாரும் போகிறதில்ல. சில பேர் இன்னும் வெளிநாடுகள்லேயே இருக்கும். அவங்க அம்மா அப்பா இறவு கூட அவங்கெல்லாம் வர்றதே இல்லை. அப்போ நிச்சயமாக மாந்தி தோஷம் பிடிச்சிரும். இந்த மாந்தி மரணத்துக்கு அதிபதி. இந்த மாந்தி தோஷம் உங்களை பிடிக்கக்கூடாதுன்னா முதல்ல இலவு காரியங்களுக்கு நீங்கள் அட்டன் பண்ணணும். வெறும் கையோட போகவே கூடாது. மாலை வாங்கி போடணும். அவங்கள பற்றின நல்ல விஷயங்களை அந்த இடத்துல பேசணும். அவங்கள பற்றின தவறான விஷயங்களை அந்த இடத்துக்கு பேசக்கூடாது. ரெண்டாவது, ஒரு துக்கம் நடந்த வீட்டில் அழுது அழுது அவங்க எல்லாம் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு நீங்கள் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு டீயாவது ஒரு ட்ரம்மில் வாங்கி நீங்கள் வைக்கணும். அந்த அடக்கம் பண்ணுறதுக்கான ஈமச்சடங்குக்கான மொத்த செலவையும் நீங்கள் பொறுப்பு ஏற்றுட்டா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மாந்தி தோஷம் நீங்கிருச்சு. என் வாழ்க்கையில் உதாரணம் சொல்லணும்னா நான் கண்ணாடி போட்டிருக்கேன். அப்போ என் ஜாதகத்தில் மாந்தி எங்கே இருக்குது அப்படின்னா கண்ணை குறிக்கக்கூடிய லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீட்டில் எனக்கு மாந்தி இருக்குது. இது ஒரு ரீசன்.
ஓ, கண்ணாடி போட்டவங்களுக்கெல்லாம் மாந்தி அங்கதான் இருக்குமா?
மாந்தி ரெண்டாவது வீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டாவது வீட்டில் மொத்தம் மூணு, ஒன்று கண்ணு, இன்னொன்று பல்லு, இன்னொன்று இந்த தொண்டை பகுதி. இந்த மூணும். இந்த தொண்டை பகுதியை குறிச்சா ஒரு விஷயம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் அஞ்சு வயசுக்கு பிறகு தான் நல்லாவே பேச ஆரம்பித்தேன். எனக்கு திக்கு வாய் இருந்துச்சு. அப்போ திக்கு வாயும் பிரச்சனை கொடுக்கும், பல்லும் ஒரு பல்லை நான் ரூட் கேனல் பண்ணியிருக்கேன். ரூட் கேனல் சிகிச்சையும் பண்ணுவாங்க. கண்ணும் குறைபாடு இருக்கும். எனக்கு இந்த மூணுமே இருக்குது. அப்போ மாந்தி எந்த வீட்டில் இருக்கோ அதனுடைய பலாபலன்களை மொத்தமாக அழிச்சிருவார். ஏன் இவர் அழிக்கிறார் அப்படின்னா சனீஸ்வரன், இந்த ஈஸ்வரன்கிற பட்டம் சனீஸ்வரனுக்கு பிறகு மாந்திக்கு தான் கிடைச்சது. எந்த தெய்வத்தையும் ஈஸ்வரன் நம்ம சொல்லவே மாட்டோம். ஒரே ஒரு ஈஸ்வரன் தான். அந்த ஈஸ்வரனுக்கு அப்புறம் இந்த பட்டம் சனீஸ்வரனுக்கு போச்சு. ஏன்னா அவர் தான் நீதியா இருந்தார், அவர் ஜட்ஜு.
என்ன ராவணேஸ்வரன் தானே செய்யறோம்.
ஆனால் அவர் வரலாறுல அந்த அளவுக்கு வரல. பட் இவருக்கு சனீஸ்வரனுடைய பையனாக இருக்கிற ஒரே காரணத்துக்காக இவர் மாந்தீஸ்வரர் அப்படின்னு. இந்த சனீஸ்வரனும் இந்த மாந்தீஸ்வரனும் சிவாலயத்திலேயே இருப்பாங்க. சிவாலயத்திலே திருவாலங்காடுலேயே இருக்கிறாங்க. அவர் குடும்பத்தோட சனீஸ்வர பகவான் இருக்கிறார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரனை தனியாகவும் வைக்க மாட்டாங்க. எங்கே ஈஸ்வரன் இருக்கிறாரோ அவரோட ஆலயத்துக்குள்ளேயே வைப்பாங்க. ரெண்டாவது, இந்த மாந்தி தோஷத்துக்கு நீங்கள் விலகி இருக்கணும்னா, நீங்கள் போகிற ரூட்டில் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு அந்த பாதிக்கப்பட்டவருக்கு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி அவரை ஏற்றி விடுற வரைக்கும் நின்று அந்த வேலையை நீங்கள் செய்யணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இது வந்து ஒரு பாக்கியம். இந்த நேரத்துக்கு இதை நீங்கள் செய்ய தவறிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாந்தி பரிகாரத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் லைஃப்பில் வராது. ஏன்னா இந்த பிரபஞ்சம், நான் முன்ன சொன்ன பிரபஞ்ச செலெக்ஷன், இப்போ ஒரு உயிர் அடிபட போகுது அப்படின்னா இதை காப்பாற்றக்கூடிய ஒருத்தன் இங்கே இருக்கானான்னு இந்த பிரபஞ்சம் பார்க்கணும். அவனை ஒரு வேலை கொடுத்து இந்த வழியை வர வைக்கும். நீ தான் வேலையை செய்ய மாட்டேயே, அப்போ உன்னை இந்த ரூட்டில் அனுப்பி பிரயோஜனமே இல்லை. உன்னை டைவர்ட் போட்டு வேற ரூட்டில் அனுப்பிச்சிட்டு இந்த உதவி பண்ணக்கூடியவன் எந்த ரூட்டில் இருக்கிறானோ அவனை டைவர்ட் போட்டு திருப்பி இந்த ரூட்டுக்கு வர வைக்கும். நீங்கள் செய்வீங்கன்னா மட்டும்தான் உங்கள் கண்ணால் ஆக்சிடென்ட்டையே பார்ப்பீங்க. இதை ஒரு தடவை இந்த ஆக்சிடென்ட்டுக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டீங்கன்னா மொத்த மாந்தியான தோஷமும் நீங்கிரும். ரெண்டாவது, இல்லை சார் வெரி பிஸி ஷெடியூல், இன்னும் உதவி பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை. ஓகே, அங்கே நிற்கிற யாராவது ஒருத்தங்கள்கிட்ட ஒரு பணம் கொடுத்து இந்த ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள், இதை முதல் உதவிக்காக இந்த பணத்தை வச்சுக்கோங்க, என் ஃபோன் நம்பர் இது, இவங்களை ஜிஹெச்லேயோ எங்கேயோ சேர்த்துட்டு எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டு சொல்லுங்கன்னு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகணும். இதை செஞ்சால் நீங்கள் நிச்சயமாக மாந்தி தோஷத்துலேருந்து விடுபட்டுடலாம். சார் என்கிட்ட டைம் இல்லை, நான் பிஸியாக இருக்கேன்னா இந்த மாந்தி தோஷம் உங்களை பிடிச்சிக்கும்.
இப்போ ஒருவருக்கு மாந்தி தோஷம் இருக்கு அப்படிங்கிறது எப்படி அவர் கண்டுபிடிக்கிறது? ஜாதக கட்டத்துல தான் வச்சு தான் பார்க்க முடியுமா, அல்லது வேற ஏதாவது டூல்ஸ் இருக்கா?
இது வந்து உங்கள் வாழ்க்கையில் எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் எதையும் அனுபவிக்கிற பாக்கியம் உங்களுக்கு கொடுக்காது. மாந்தியோட காரகத்துவமே அதுதான். அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கான மொத்த நன்மைகளையும் முதல்ல அழிச்சிருவார். நிலம் இருக்கும், பத்து ஏக்கர் நிலம் இருக்கும், ஆனால் இவங்க தாய் மாமா அதனுடைய மொத்த லாபத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பார். லேண்டுக்கு ஓனர் நான், லாபத்தை சாப்பிட்றது என் தாய் மாமா. என்கிட்ட பில்டிங் கட்டி வாடகைக்கு விட்டுறீங்க, அந்த ரெண்டெல்லாம் இன்னொருத்தர் வாங்கிட்டு இருப்பார், ஆனால் ஓனர் நான் தான். கார் இருக்கும், அந்த காரை நான் யூஸே பண்ண முடியாது, எனக்கு கார் ஓட்டவும் தெரியாது, பட் கார் இருக்கும். எல்லாமே இருக்கா உங்களுக்கு? சொந்த வீடு, வாசல், நிலம் எல்லாமே இருக்கா? எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இருந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா? இல்லை. அந்த சந்தோஷங்கிற ஒன்று மட்டும் இல்லை. அதுதான் இந்த மாந்தி கரெக்டாக ஃபியூஸ் கேரியரை பிடிங்கிரும். எல்லாமே வீட்டில் கொடுக்கும், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் கொடுக்கும். எல்லாமே கொடுத்துட்டு ஃபியூஸ் கேரியரை கழட்டி விட்டுரும். இப்போ நீங்கள் எதையுமே பயன்படுத்த முடியாது, எதுவும் இருந்தும் இல்லாத ஒரு தன்மைக்கு போயிடுவீங்க. இந்த மாந்தி லக்னத்தில் இருந்துட்டா இந்த மாந்திக்கு மூன்று பார்வைகள் உண்டு. இந்த மாந்தி இருக்கிற வீட்டிலிருந்து வலது பக்கம் ஒரு வீட்டையும் இடது பக்கம் ஒரு வீட்டையும் நேர் ஏழாம் வீட்டையும் பார்க்கும். அப்போ லக்னத்தில் இருந்தால் ரெண்டு பன்னெண்டு ஏழு இந்த மூணு வீட்டையும் பார்க்கும். இதில் பன்னெண்டுங்கிறது உங்களுடைய தூக்கம், இதில் லக்னங்கிறது உங்களுடைய மனசு. தீராத மன உளைச்சல் இருப்பீங்க, படுத்தா உங்களுக்கு தூக்கம் வராது.
ரெண்டாவது, நீங்கள் என்ன திங்க் பண்ணாலும் சரி அது நடக்கவே நடக்காது. நீங்கள் யோசித்து ஒரு முடிவை எடுத்துட்டு நாளைக்கு காலையில் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு போனீங்கன்னா சத்தியமாக நடக்காது. அப்படியே சில பேர் என்னென்னா, நான் எதையுமே நினைக்கிறத விட்டுட்டேன், நான் என்ன நினச்சாலும் அது நடக்க மாட்டேங்குது, அதனால நினைப்பதையே நான் நிறுத்திட்டேன் அப்படிம்பாங்க. அவங்களுக்குள்ள லக்னத்தில் மாந்தி இருக்குது, இல்லைன்னா பன்னெண்டில் மாந்தி இருக்குன்னு அர்த்தம். இந்த மூணுலையும் பதினொன்னுல இருந்தாலும் பன்னெண்டை பார்ப்பார் அவர். அப்போ இந்த தொடர்ந்து ஒன்று பன்னெண்டு பதினொன்னுல லைனாக இருந்தாலே நீங்கள் நினைச்சதை அவர் அழிச்சு விட்டுருவார்.
மறைவு ஸ்தானங்கள்ல மாந்தி இருந்துச்சுன்னா?
மாந்தி இருந்ததுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும், குறைவான பலன்களை கொடுக்கும். அதாவது அடிக்கிறத கொஞ்சம் கம்மியாக அடிப்பார். ஆனால் எட்டில் இருந்துட்டார் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நெருப்புல கண்டத்தை ஏற்படுத்திடும். இல்லையா ஆயுதத்தால் தாக்கப்படக்கூடிய ஒரு சம்பவம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அரங்கேறும். ஒரு வேனே ஆக்சிடென்ட் ஆகுது பார்த்தீங்களா, பல்காக ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு ட்ரெயின் கவிழ்ந்து முந்நூறு பேர் பலி அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் இதில் யோசிச்சிருக்கலாம், யாருடைய ஜாதகம் இதில் இப்படி ஆச்சு, முந்நூறு பேருக்குமே என்ன ஜாதகம் சரியில்லையா என்ன, எப்படி எல்லாருக்கும் அட் அ டைமில் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா, செவ்வாய் மாந்தி சனி இந்த மூணும் ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்துக்கிட்டாங்க, இல்லை சனி செவ்வாய் இருந்து இதை மாந்தி பார்க்குறாரு, இப்படி இந்த மூணு காம்பினேஷனுக்குள்ள ஒரு சேர்க்கை இருக்குது அப்படின்னா அந்த ஆள் இந்த மாதிரி கும்பலாக வண்டியில் போகும்போது அந்த வண்டி விபத்துக்கு உள்ளாகும். இது விதி. அந்த ஒருவர் ஜாதகத்தின் அடிப்படையில் ரயிலே தடம் புரளுமா அப்படின்னா தடம் புரளும் ஒரு ஜாதகத்தின்படி.
ஒரு ஜாதகத்து
அதனால இந்த மூணும் காம்பினேஷனில் பார்த்துக்கக்கூடிய ஜாதகர் ஃபேமிலியை கூட்டிட்டு ஃபேமிலியை எங்கேயும் வெளியே போகவே கூடாது, இவர் தனியாக தான் போகணும். இதுதான் பரிகாரம்.
நிச்சயமா. அதாவது மாந்தி அப்படிங்கிறத ஒரு விஷயம் வந்து எவ்வளவு பிரதிபலிப்புகளை கொடுக்குது அப்படிங்கிறது கேட்கும் போது உண்மையிலுமே கொஞ்சம் பதட்டமாவே இருக்கு. இது நல்ல விஷயம் அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமா மக்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் Disney plus Hotstar.
Mythri movie makers தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ வெற்றி நடை போடுகிறது.